உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம், எந்நாளும் காத்திடவே உறுதி கொள்வோம்.
கோயிலெல்லாம் தமிழே பாட வேண்டும், கல்வியெல்லாம் தமிழே கற்றல் வழியாக வேண்டும். வீடெல்லாம் என் தமிழே வாழ்ந்திட வேண்டும், நியாயமன்றம் எல்லாம் தமிழே முழங்க வேண்டும்.
உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம், எந்நாளும் காத்திடவே உறுதி கொள்வோம்.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பது வந்தே நிலை பெற வேண்டும்.
தேவைக்கென வேற்று மொழி கற்றாலும் தமிழ் மொழி தாழ்வென்று எண்ணாமல், தமிழ் பேச தயக்கம் ஏதும் கொள்ளாமல்,
தமிழே உயிரென்றும் வாழ்வென்றும்
எந்நாளும் வாழ்ந்திடவே உறுதி கொள்வோம்,
உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம், எந்நாளும் காத்திடவே உறுதி கொள்வோம், உறுதி கொள்வோம்,
உறுதி கொள்வோம், எந்நாளும் காத்திடவே உறுதி கொள்வோம்.
பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் நடத்தக்கூடிய இந்த உலக சாதனை கருத்தரங்கத்தில் தலைமை நெறியாளராக சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு சு சோழராஜா அவர்களுக்கும், நேரலை நெறியாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய திருச்செங்கோடு கவிஞர் வினோ அவர்களுக்கும், கருத்துரைகளை முன்பு வழங்கிய முனைவர் கல்யாணி அவர்களுக்கும், தற்போது வழங்கி முடித்திருக்கக்கூடிய அழகிரிசாமியின் சிறுகதைகள் என்ற தலைப்பில் கருத்துக்களை வழங்கியிருக்கக்கூடிய கவிஞர் ஞா. ஆனந்த் அவர்களுக்கும், All India Book of Records கூறிய சி கலைவாணி அவர்களுக்கும், என்னை புதுமுகமான என்னை அறிமுகப்படுத்தி சென்றுள்ள கவிஞர் ஜே பார்வதி அவர்களுக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு, உலக சாதனை கருத்தரங்கிற்கு நான் வருகை தந்தது இதுவே முதல் முறை. ஆனால் இந்த செந்தமிழ் வானம் ஒரு சிறப்பான பணியை தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை என்னால் உணர முடிந்தது. இன்றைய காலகட்டத்தில் எங்கும் தமிழ் எதிலும் தமிழும் என்று நாம் அங்கங்கு முழங்கிக் கொண்டிருந்தாலும் கூட எங்கே தமிழ் இருக்கிறது என்று கேட்கக்கூடிய அளவிலே நிலைமை இருக்கிறது. கல்வி நிலையங்களிலே தமிழை பேசினால் தரக்குறைவாக பார்க்கப்படுகின்ற நிலை. மற்ற இடங்களை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அலுவலகங்கள், நீதிமன்றங்கள் எல்லாமே ஆங்கிலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே இன்னும் ஒரு மொழியும் நானும் வருவேன் என்று அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழை ஓரங்கட்டி உட்கார வைத்து விட்ட நிலையில் இன்னும் ஒரு நிலை மொழி வந்து படித்தவர்களெல்லாம் கைவிட்டு விட்ட தமிழ் மொழியை இப்போது பாமரர்களாவது பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதுவும் மாறிவிடுமோ என்று அச்சப்பட வேண்டிய சூழ்நிலை நிலவுகின்ற நிலையில் தமிழுக்காக ஒரு அரிய பெரிய அருமையான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருப்பதே பெரிய சாதனை என்றுதான் நான் நினைக்கின்றேன். இலக்கியங்களோடு 100 நாட்கள் என்று 100 நாட்களும் தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசுவது என்பது ஒரு அற்புதமான முயற்சி. இது வெறும் குறுகிய வட்டத்துக்குள்ளேயே ஒரு இணைய வழியிலேயே நின்று விடுகிறது என்பதுதான் எனக்கு வருத்தத்துக்குரிய விடயமாக இருக்கிறது. இது போன்ற நிகழ்ச்சிகள் நேரலையாக நேரடியாக நிறைய பகுதிகளிலும் தொடர்ந்து நடத்துவதன் மூலமாக ஒரு தமிழ் உணர்வை நமது தமிழ்நாட்டிலே உருவாக்க வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இல்லை என்றால் தமிழை பேசுவது தரக்குறைவாகவும் தாழ்வுணர்வு கொண்டு பேசவே அச்சப்படக்கூடிய நிலை இருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்றைய காலகட்டத்தில் இன்னும் வர வர இல்லாமல் போய்விடுமோ என்று எண்ணக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆகவே ஆனால் நாம் தமிழ் தாய்மொழியாம் தமிழை பற்றி மிகுந்த பெருமைப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இது 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து மிக செழிப்போடு வளர்ந்த மொழி, இலக்கண இலக்கியங்கள் கொண்ட மொழி. இலக்கியம் கூட இலக்கணத்துக்கு உட்பட்டு அந்த இலக்கணங்களும் வாழ்நிகழ் நெறிகளுக்கு உட்பட்டு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று திணைகளாக பிரித்து அந்த திணைகளுக்கு உட்பட்ட வாழ்க்கை முறைகளை பற்றியெல்லாம் ஒரு வரையறைகளை வகுத்து ஒரு செவ்விய வாழ்வு வாழ்ந்த மரபு நம்மளுடைய மரபு. அப்படிப்பட்ட தமிழர் மரபிலே வந்திருக்கக்கூடிய நாமும் நம்ம மொழியை எங்கே காணோம் என்று தேடக்கூடிய நிலைமை வந்துவிடுமோ என்று அச்சப்பட வேண்டியிருக்கு. அன்றே மகாகவி பாரதி பாடியிருக்கின்றான் தமிழ் மொழியின் நிலையை இப்படி இல்லாமல் போய்விடக்கூடிய நிலை வந்துவிடக்கூடாது என்று அன்றே சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து சேர்ப்பீர் அப்படிங்கிற மொழியை வளர்ப்பதற்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார். ஏதோ ஒரு புறத்தில் தமிழ் மொழிக்கான முயற்சி இலக்கியங்கள், கதைகள், கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் எல்லாம் வருவதன் மூலமாக, நூல்கள் வருவதன் மூலமாக ஒரு முயற்சி தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தாலும் கூட அது போதாது என்று நினைக்க வேண்டியிருக்கிறது. என்றால் நம்முடைய சூழ்ந்திருக்கக்கூடிய சூழல் அவ்வாறு இருக்கிறது, கல்வி முறை அப்படி இருக்கிறது, அது போன்ற நிலையில் இருக்கிறது. சோ இந்த நிலையில் நாம் தமிழ் மொழிக்காக மிகவும் யோசிக்க வேண்டியவர்களாகவும் மிகவும் கவலைப்பட வேண்டியவர்களாகவும் இருக்கக்கூடிய நிலையில், தேவைக்கென வேற்று மொழி கற்றாலும் தமிழ் மொழி தாழ்வென்று எண்ணாமல், தமிழ் பேச தயக்கம் ஏதும் கொள்ளாமல், தமிழே உயிரென்றும் வாழ்வென்றும் என்னாலும் வாழ்ந்திடவே உறுதி கொள்வோம் என்று உறுதி கொள்ள வேண்டிய நிலையிலே நாம் இருக்கின்றோம். ஒரு எந்த மொழி பேசக்கூடியவனும் ஒரு இருவர் சேர்ந்தால் அவர்களுடைய தாய்மொழியிலே பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் நமது தாய்மொழியை பேசுவதற்கு தயக்கம் கொள்கிறார்கள். பேசினால் ஒரு தரக்குறைவாக நினைக்கப்படுவோமோ என்று எண்ணி ஆங்கிலம் பேசுகிறார்கள். ஆங்கில மோகம் அந்த அளவிற்கு நமது தமிழ்நாட்டிலே ஓங்கி இருந்தது, ஓங்கி இருக்கிறது, இன்னும் இருக்கிறது, போய்விடவில்லை. ஆக ஆங்கிலத்தினாலேயே தமிழ் அழிந்துவிட்ட நிலை கிட்டத்தட்ட வந்துவிட்டது போல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் ஒரு நிலை, இன்னும் ஒரு மொழி வேண்டும் என்று எண்ணுவது நாம் நம்மையே அழித்துக் கொள்வதாகத்தான் இருக்கும், ஒரு தற்கொலை முயற்சியாகத்தான் இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. எல்லாரும் இன்று இந்த காலகட்டங்களில் எங்கு பார்த்தாலும் மும்மொழி கொள்கை வேண்டும் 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 என்று உரக்க சொன்னாலும் நான் என்னுடைய கருத்தை நான் நிதர்சனமாக எடுத்து வைக்கின்றேன். அது அப்படி ஒன்றும் அந்த மொழியை கற்றுக்கொள்வதனால் நம்முடைய வாழ்வியல் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது. ஆங்கிலம் என்றால் உலகம் பூரா செல்லலாம் என்று இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய பயனை தரக்கூடியதாகவும் தோன்றவில்லை. அப்படியே அந்த மொழியை கற்றுக்கொள்வது தேவை இருந்தால் கற்றுக்கொள்ளட்டும். அது கற்றுக்கொள்வதற்கு வேறு வகையில் வழிவகைகள் இல்லாமலா இருக்கிறது. அதை கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள், தேவை என்று நினைப்பவர்கள் கற்றுக்கொள்ளட்டும். இன்று வடநாடுகளுக்கு வாகனங்கள் ஓட்டிச் செல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஹிந்தி பேசாமலா இருக்கிறார்கள். அவர்களுக்கு பேச முடியாமலா போகிறது? அவர்களுடைய வாழ்நிலையில் சமாளிக்க முடியாமலா இருக்கிறார்கள். தமிழ் எங்கு சென்றாலும் அங்குள்ள நிலைமைகளுக்கு ஏற்ப அங்குள்ள மொழியை கற்று சமாளித்துக் கொள்வான் என்பது உலகமே ஏற்றுக்கொண்டுள்ள ஒன்று. அதனால்தான் தமிழர்கள் உலகின் பல்வேறு நாடுகளிலும் இன்று சென்று அங்கெல்லாம் அவருடைய கொடியை நாட்டிக் கொண்டிருக்கிறார். ஆக தமிழராக பிறந்துள்ள நாம் தமிழ் மொழியை அழிந்து விடாமல் காப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். மொழி அழிந்தால் கலாச்சாரம் அழியும், நம்முடைய வாழ்நிலையை மாறி போய்விடும். ஆக அந்த சூழ்நிலை என்பதை வலியுறுத்தி இன்று அருமையாக இரண்டு தலைப்புகளிலே இரண்டு கருத்தரங்கள் நடந்தது.
சாலை இளந்திரையன் அவர்களுடைய கவிதைகள் என்பது மிகவும் மானுட கவிதைகள் என்று சொல்லலாம். அவர் பொது உடைமையையும் தமிழ் தேசியத்தையும் ஒருங்கே ஒரு கொள்கை நெறியாக கொண்டு அதன் அடிப்படையிலே இலக்கியங்கள் படைத்ததோடு அவருடைய வாழ்க்கை செயல்பாடுகளையும் அதுபோல் அமைத்துக் கொண்டவர். ஒரு அற்புத மனிதர். அவருடைய படைப்புகள் நிச்சயமாக நமது சமுதாயத்திலே ஒரு மானுட நேயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது, இருக்கிறது. அதையெல்லாம் நாம் நிறைய கற்க வேண்டும், அதையெல்லாம் படிக்க வேண்டும். உண்மையிலேயே தமிழ் இலக்கியத்தை பற்றி நாம் பேசுகின்ற போதிலும் அதையெல்லாம் நாம் முழுமையாக படிக்கவில்லையே என்ற வருத்தம் வரத்தான் செய்கிறது. அதே போன்று அடுத்து பேசிய கு அழகரசாமியின் கதைகள் என்று நமது ஆனந்த் அவர்கள் பேசினார். அழகரசாமியினுடைய கதைகள் ஒரு காலகட்டத்தில் 1960 70 காலகட்டங்களில் எல்லாம் ஒரு மிகச்சிறந்த கதை. ஒரு இரண்டு ஜாம்பவான்கள் இருந்தார்கள் அன்று கதை உலகில். அவர்கள் புதுமை பித்தன், அடுத்தது அழகிரிசாமி. இவர்களுடைய கதைகள் அந்த காலகட்டத்திலே மிக சிறப்பாக போற்றப்பட்டுக் கொண்டிருந்தது. அப்படி அவருடைய கதைகளில் அழகிரிசாமியுடைய கதைகளும் யதார்த்தமான வாழ்நிலையை எளிமையாக சொல்லக்கூடிய கதைகளாக இருந்தன. மக்களால் விரும்பி படிக்கப்பட்ட கதைகளாக இருந்தன. ஆனால் இன்று அவைகளையெல்லாம் படிக்க நாம் தவறி இருக்கின்றோம். அது போன்ற கதைகளை எல்லாம் படித்து உள்வாங்கிக் கொண்டு நாம் மேலும் மேலும் இலக்கியங்களை செழுமைப்படுத்திக் கொண்டு தமிழ் மொழியை மேலும் மேலும் வளர்ப்பதற்காக பாடுபட வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்றேன். ஆக இன்றைய நிகழ்வில் என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்து சிறப்பு சேர்த்தமைக்கு நான் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்ள, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யக்கூடிய இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. உங்கள் பெயருக்கு ஏற்றாற் போலவே தமிழ் என்றைக்கும் விடியலை கண்டு கொண்டிருக்க வேண்டும் என்ற உங்களின் சிறந்த எண்ணம் எல்லோருக்குள்ளும் விடியலை ஏற்படுத்தட்டும். நீங்கள் விடியல் குகன் மட்டுமல்ல, நிரந்தர தமிழ் அகனும் கூட. மிக்க நன்றி ஐயா. மிக்க சிறப்பான ஒரு வாழ்த்துரையை வழங்கியமைக்கு பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தின் சார்பாக மிக்க நன்றிகள் ஐயா.
நன்றி, நன்றி. சில கருத்துக்கள் என்னுடைய உரையில் விடுபட்டு விட்டதால் அதனை சேர்க்கும் பொருட்டு இந்த உரையை வழங்குகின்றேன்.
மொழி என்பது தகவல் தொடர்புக்கான ஒரு கருவிதான், அது அறிவு அல்ல. பொறியியல், மருத்துவம் போன்று அறிவியலாக அது இருந்தால் கற்றுக்கொள்ளச் சொல்வதில் ஒரு நியாயம் இருக்கிறது என்று ஏற்கலாம். ஆயிரக்கணக்கான மொழிகள் உலகில் உள்ள நிலையில் ஒரு மொழியை மட்டும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவது எப்படி சரியாக இருக்கும்? தாய்மொழி அல்லாத ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வற்புறுத்துவது ஏன்? முகலாயர்கள் இந்தியாவிற்கு வந்தார்கள். பாரசீக மொழியின் குழந்தையான உருதுவை திணித்து வளர்த்தார்கள். அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் வந்தார்கள். அவர்கள் ஆங்கிலத்தை திணித்து வளர்த்தார்கள். ஆட்சியாளர்கள் எப்போதுமே அவர்களின் மொழியை அவர்கள் ஆளுகின்ற பகுதியில் திணிப்பது அங்கு இருந்து வரும் மொழியையும் கலாச்சாரத்தையும் அழிப்பதற்கான நோக்கமாகும். அவர்கள்தான் ஆதிக்க சக்தி என்பதை நிலைநாட்டுவதற்காக செய்யக்கூடிய செயல் அதுவாகும். சுதந்திரம் பெற்ற காலம் முதல் இன்று வரை இந்தியை திணிக்க ஒரு பாகிரத முயற்சியும் அதனை தடுக்க உணர்ச்சிபூர்வமான ஒரு போராட்டமும் தொடர்ந்து நடந்து கொண்டே உள்ளது. ஒரு நாடு ஒரு மொழி என்பதெல்லாம் இனிப்பு தடவிய விஷங்கள். இந்தியாவிற்கு ஒரு தேசிய மொழி என்று சொன்னால் அது ஏன் இந்தியாக இருக்க வேண்டும்? செம்மொழி தமிழ் இருக்கட்டுமே, ஏற்றுக்கொள்வார்களா? இந்தி பேசும் இனத்தவர்தான் இந்தியாவின் ஆட்சியாளர்கள், ஆதிக்க சக்திகள் என்ற கருத்தை மக்கள் மனதில் ஏற்படுத்துகின்ற நோக்கம்தான் அது. மற்ற மொழி பேசுபவர்களுடைய மனதில் ஒரு அடிமைத்தனத்தை வளர்ப்பதற்கான நோக்கமாகும். ஒரு அடிமை மனப்பான்மையை உளவியலில் உருவாக்குவதற்கான முயற்சியாகும். இந்தியை படித்துவிட்டால் வேலை வரும், படிப்பு வரும் என்றெல்லாம் பலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தி படித்தால் வேலை வாய்ப்பு வரும் என்று சொல்ல முடியுமா? வடநாட்டில் இருந்து தினந்தினமும் வண்டி வண்டியாக வடநாட்டவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து கொண்டுள்ளார்கள். தமிழ் மொழியை கற்றுக்கொண்டால் அவர்களுக்கு ஒருவேளை பயனுள்ளதாக இருக்கலாம். இந்தியை காட்டிலும் பழமையான செழுமையான மொழி தமிழ்மொழி. தமிழ்மொழியை இந்தியாவின் தேசிய மொழியாக, ஆட்சி மொழியாக அறிவிப்பார்களா?
என்ற கருத்தை முன்வைத்து தமிழர்கள் சிந்திக்க வேண்டும், விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.